இப்போ நம்ம sivakasiயில் ஸ்பெசிஃபிக்காக தாம்பூல பைகள் நிறையா பண்ணுறோம். நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வெரைட்டி நிறையா இருக்குது. இது எட்டு ரூபா, இது பன்னெண்டு ரூபா, இருபது ரூபா, இதுலேருந்து பண்ணுறோம். ஜூட் பேக் நிறைய வெரைட்டி பண்ணுறோம். இந்த ஜூட் பேக் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஐம்பது ரூபா எண்பது ரூபா அப்படின்னு இருக்கும். அதை ஈக்குவலாக இப்போ இந்த சைஸில் நீங்கள் ஜூட் பேக் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பது ரூபா வரும். பட் இது வெறும் இருபத்தி ஆறு ரூபா ஜூட் பேக் மாடல்லே பண்ணுறோம். கஸ்டமருக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒருத்தங்க எனக்கு இந்த டிசைனில் தான் வேணும்னு கேட்டாங்க. அப்போ அந்த டிசைனையுமே நம்ம போட்டு அவங்க கேட்குற நேம் போட்டு அடித்து கொடுத்துருவோம், டயத்துக்கு பண்ணி கொடுத்துருவோம். நம்மளோட இது என்ன அப்படின்னா குவாலிட்டி, பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும், டயத்துக்கு கொடுப்போம், ரேட்டு ரொம்ப ரீசனபிளாக இருக்கும், வெரைட்டி நிறையா இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுலையும் டிசைன்ஸ் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி எல்லா கம்யூனிட்டியுமே யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதே போல் நம்ம பாரம்பரிய துணிப்பை இப்போ வரையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மஞ்சப்பைன்னு சொல்லுவோம்ல, இதே ஒரிஜினல் துணிப்பை அப்படிங்கிறது நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாலுமே சுருங்காது, நல்லா இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா jute bag, cotton bag, நான் woven bag மூணுமே பண்ணுறோம். டயத்துக்கு குவாலிட்டியாக நல்லா பெஸ்ட்டான ப்ரைஸில் அழகாக கொடுத்துருவோம். நீங்கள் வந்து நம்மளை நம்மகிட்ட நம்பி வாங்கலாம். ஸோ நம்ம இடம் வந்து sivakasiயில் மேற்கு ரத வீதியில் கேஜேபி எலக்ட்ரானிக்ஸ் பக்கத்தில் இருக்குது. ஏபிசி பேக்ஸ்னு போர்டு போட்டிருக்கோம். Aruna bag company, Balaji super மார்க்கெட்டுக்கு எதுக்க.